அதில் ஒரு குறிப்பு செய்த மட்டும் தரார். ஓடிய தேர்க்கீழ் உயிர் போன கன்றாலே நீடு பெறும் பாவம் இன்றே தீரும் என நாடி தன் மைந்தனை ஊர்ந்தோன் வழக்கே வழக்கா. அந்த வரலாற்றை படித்திருந்தீங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் எளிமையாக புரியும். படிக்காதவங்க யாராவது இருந்தால் என்ன வரலாறு? திருவாரூரில் மனுநீதி என்கிற ஒரு மன்னன் இருந்தார். அவர் அந்த நூலின் வண்ணம் ஆட்சி செய்தார். அந்த நூலின் வண்ணம் ஆட்சி செய்தனால் நூலின் பெயரே மன்னன் பெயராக ஆயிற்று. அவன் நிறைய அறப்பணிகளை எல்லாம் செய்து வந்தான். செய்த புண்ணியத்தினால் ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். அவன் வளர்ந்து வந்தான். தெய்வ நூல்களை கற்றுக்கொள்ள வாய்ப்பை கொடுத்து குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் இதெல்லாம் பயிற்சி கொடுத்து வளர்ந்து வருகிறான். இன்னும் சில நாளில் அவனை இளவரசராக முடிசூட்டுகிற நாள் பக்கத்தில் இருந்த பொழுது அனித்தாக என்று சேக்கிழார் ஒரு வாக்கு பயன்படுத்துவார். அப்படிப்பட்ட நாள் நெருங்கி இருந்த பொழுது இந்த மன்னனுடைய மைந்தன் தேர் மீது அமர்ந்து நகர் வலம் செல்வதற்காக போகிறான். அப்படி போகும்போது அவன் வயது ஒத்த இளவரசர்களும் உடன் வருகிறார்கள். ஏன்? குறுநில மன்னருடைய மைந்தர்கள். எனவே இவங்க பேரரசு, அவங்க குறுநில மன்னர்கள், இருப்பினும் இளவரசர்கள். எனவே இளவரசர்கள் சூழ, சேனைப்படை சூழ, இவர் மனுநீதியினுடைய மன்னன் அரசுலாம் வீதியில் தேர் மீது அமர்ந்து வருகிறார். இப்படி வருகிற பொழுது ஒரு தாய் பசுவினுடைய கன்று யார் கண்ணிலும் படாமல் துள்ளி குதித்து வந்து இந்த மனுநீதியினுடைய மகன் செல்லுகிற தேர் சக்கரத்திடை வந்து புகுந்தது. தேர் சக்கரம் கன்றின் மீது ஏறி இறங்கி நின்றது. கன்றின் உயிர் பிரிந்தது. தாய் பசு ஓடி வந்தது, கன்றை பார்த்தது, கதறி அழுகிறது. அழுது அந்த தாய் பசு நேராக மன்னனுடைய அரண்மனை நோக்கி ஓடியது. ஓடி அந்த அரண்மனையில் ஆராய்ச்சி மணின்னு ஒன்று கட்டி தூங்கி கொண்டே இருந்தது. அந்த மணி இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த மணி அடித்ததே இல்லை. அது என்ன மணி? அது மக்களுக்கு ஏதேனும் துன்பம் நேருமானால் அந்த மணியை அடித்தால் மன்னனே நேரே வந்து விசாரிப்பார். இது வேற ஆட்கள்லாம் வரமாட்டாங்க. அந்த மணி அடிக்கப்படுமானால் மனுநீதி சோழன் அந்த மணி இருக்கும் இடத்துக்கு வந்து நின்று உங்கள் துன்பம் என்னன்னு கேட்டு நேராக வந்து நின்று அருள் செய்கிற இடம்.
அப்படி அந்த ஆட்சி பொறுப்பு ஏற்ற நாள் தொடங்கி அந்த மணி இன்னைக்கு வரைக்கும் தூங்கி கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட மணி இந்த பசு சென்று தன் கொம்பால் அடித்தது. சத்தம் கேட்ட உடனே அரியாசனத்தில் இருந்த மனுநீதி சோழன் வேகமாக இறங்கி ஓடி வருகிறான் மணி இருக்கிற இடம் நோக்கி. இங்க இருக்கிற காவலன் பதறிக்கொண்டு எதிரே ஓடுகிறான். மன்னா, நீங்க நினைப்பது போல மக்கள் வந்து அடிக்கவில்லை, ஒரு பசு வந்தது தன் கொம்பால் அசைத்து விட்டது அப்படின்னு சொல்றதுக்கு இவன் எதிரே ஓடுகிறான். அவரை பார்த்தோன்னே வணங்கி நின்றான். என்ன நிகழ்ந்ததுன்னாரு, ஒரு பசு வந்து தன்னுடைய கொம்பால் அசைத்ததுன்னா. அதை கேட்டுக்கொண்ட மன்னனுடைய மனம் அமைதி பெறலை. நேராக பசு இருக்கிற இடத்துக்கே வந்தான். பார்க்கும்போது அந்த தாய் பசுங்கிறது கண்ணீர் பெருக்கோடு நிற்கிறது. இப்படி அமைச்சர் அப்படி திரும்பி பார்த்து என்னன்னார். அவர் உடனே மொத்தத்தையும் சொல்லிட்டார். இந்த மாதிரி இளவரசன் போகிற பொழுது கன்று மீது தேர் ஏறி இறங்கி தாய் வந்து முறையிடுகிறதுன்னு சொன்னார். உடனே அந்த இடத்துல ரொம்ப நுட்பம்ங்க, அது பெரிய புராணத்தில் நீங்கள் பார்த்துக்கணும். அந்த பாட்டில் நிறைய செய்தி உண்டு. நான் அதெல்லாம் சொல்லாமல் அப்படி தாண்டி வந்துட்டேன், நமக்கான செய்தி வேண்டும் என்பதற்காக. இப்போ அமைச்சரை பார்த்து கேட்கிறார், என்ன தண்டனை கொடுப்பு? அமைச்சன் சொல்லுகிறான், கன்று இதுபோல இதற்கு முன்பும் இது இறந்திருக்கிறது, நம்முடைய முன்னோர்கள் அதற்கு சில பரிகாரங்களை செய்திருக்கிறார்கள், நாமும் செய்து விடலாம் அண்ணா அப்படின்னு அமைச்சன் சொல்லுகிறான். அதை கேட்ட மனுநீதி சோழன் சொல்லுகிறார், அமைச்சரே, நீ சொல்வதை கேட்டு நானும் சரி என்று சொன்னால் தருமம்தான் சலியாதோ? இந்த மனுநீதியும் கூட இப்படித்தானா? சி என்று தரும தேவதை சலித்து போய்விடுவாள். அமைச்சரே, நீ சொல்லுகிற பரிகாரத்தை என்னால் ஏற்க இயலாது. இந்த தாய் பசு பெற்ற துன்பம், நான் உன்னை பார்த்து ஒன்று கேட்குறேன், எந்த உலகத்திலாவது எந்த நாட்டிலாவது எந்த பசுவாவது தன் இறந்து போன கன்றுக்காக முறையிட்ட வரலாறு உலகத்தில் உண்டான்னு கேட்டார். எப்பெற்றம் இப்பற்றி தாய் முறையிட்டதுன்னு கேட்டாருங்க. அமைச்சனால பதில் சொல்ல முடியல, வணங்கி நிற்கிறான். சரி, நான் ஒன்று சொல்லுகிறேன், இந்த கன்று எந்த இடத்தில் இறந்து கிடக்கிறதோ அந்த இடத்துல என் மகனை கொண்டு போய் கிடத்தி அவன் மீது தேர் சக்கரத்தை செலுத்து அப்படின்னு ஆணையிட்டாருங்க மன்னர். அமைச்சருக்கு ஒரே வேலை, அந்த ஆணை நிறைவேற்றுவதுதான் வேலை. ஆனால் அமைச்சனுடைய அறிவு சொல்லுகிறது, மைந்தன் மீது குற்றம் இல்லை, குற்றமில்லாத மைந்தன் மீது தேரை எப்படி செலுத்துவது? மன்னா மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்வதற்கு அமைச்சனுக்கு துணிவில்லை. அரச கட்டளையை நிறைவேற்ற வேண்டும், இவ்வளவுதான் சட்டம். அமைச்சர் பார்த்தாரு, உடைவாளை உருவினார், தனக்குத்தானே தன்னை மாய்த்து கொண்டார். என்னால் அந்த மைந்தனை தேரை அவன் மீது செலுத்த என்னால் இயலாது என்று பதில் சொல்லிக்கிட்டு இருக்கல, உசுரை விட்டுட்டார். ஏன்? மன்னனுடைய சொல்லு கட்டுப்பட்டு தான் இந்த மண்ணில் இருக்கணும், இல்லையா உசுரை விட்டுடணும், இதான் சட்டம். விட்டுட்டார் அவர். இப்படி அமைச்சர் இறந்துட்டாரேன்னு மன்னன் கலங்கலாம் இல்லை. சரி விடு, நீ செய்யலாம் என்ன நான் செய்கிறேன் அப்படின்னு நேராக போனார். மைந்தனை கூப்பிட்டார், அங்கே போய் படுறா அப்படின்னார். மனுநீதி சோழன் மைந்தன் போய் கண்ணு கூட்டி படுத்த இடத்த அப்படி படுத்து கிடக்கிறார். இந்த தேர் மேலே ஏறி உட்காருகிறார், தேரை செலுத்த போகிறார். இப்போ கேட்குறாருங்க சேக்கிழார் பெருமான், ஏங்க ஒரு நிமிடம் நில்லுங்க, இதுபோல் ஒரு நிலைமை நமக்கு வந்துச்சுன்னா இந்த தேர் செலுத்துகிற ஆளாக நாம் இருப்போமா என்ன? அப்போ என்ன தெரியுது? தர்மத்தின் வழியில் வாழ்வை செலுத்துதல் எவ்வளவு கடினம்னு தெரியுதா உங்களுக்கு? அரசாட்சி என்பது எளிதோ மற்ற அரிதோ? ஆம், எளிதல்ல, அது அரிது. இதோ மனுநீதி செலுத்தப் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானை நினச்சிக்கிட்டு தேரை கொண்டு வந்து தன் மைந்தனுடைய மார்பு மீது ஏறி இறங்குகிறது சக்கரம். அப்படியே பெருமான் இடவ வாகனத்தில் அந்த பெருமான் முன்னாடி நிற்கிறார். மனுநீதி அப்படின்னு பெருமான் வந்து நிற்கிறார். ஏன்? ஒரு கன்றின் உயிருக்காக தன் உயிர் பெற்ற ஒரு மைந்தனை துறக்கிறாய் என்று சொன்னால் நீ கொண்ட அந்த நீதி பரிபாலனைக்கு நீதியின் வடிவமாக இருக்கிற இறைவன்தானே வந்து நிற்க வேண்டும் என்று காட்சி கொடுத்தார். கொடுத்தது மட்டுமல்ல, கன்று, அமைச்சர், மைந்தன் மூவரையும் உயிர்ப்பித்தார் அந்த வரலாற்றில். அப்போ இந்த செய்தி ஏன் சொல்ல வந்தார் சேக்கிழார் பெருமான் அப்படின்னு கேட்டால், ஒருவேளை மைந்தனை அரசன் தன் தேர் சக்கரத்தின் மீது செலுத்தாது விட்டு விட்டால் இந்த மைந்தன் நரக துன்பத்துக்கு ஆளாகி திருந்த வேண்டி வந்திருக்கும். எனவே தண்டனை இப்போ கொடுத்ததுனால அவன் நரகம் செல்லாமல் காப்பாற்றி விட்டான் மன்னன். அப்போ என்ன தெரியுது? அதனால தான் பின்னாடி சொன்னாங்க, அரசு அன்று கொல்லும் தெய்வம் நின்று கொல்லும். நீங்கள் ஏமாத்துனீங்கன்னா சட்டத்தின் பார்வையில் தப்பிக்கலாம், ஆனால் இறைவன் சட்டத்தில் தண்டனையிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க இயலாது என்பதை மறந்து விடாதீர்கள்.
சட்டத்துக்கு சாட்சி மட்டும்தான் தேவை. சாட்சியை கலைச்சிட்டா சட்டம் ஒன்றும் செய்யாது, நீங்கள் சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கலாம். ஆனால் இறைவனுக்கு சாட்சியெல்லாம் தேவையில்லை. ஏன்? அவன் தான் ரெக்கார்டே கையில் வச்சிருக்கிறான். அவன் தண்டனை சட்டத்தில் நிச்சயமாக தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். உப்பு தின்னவன் தண்ணி குடித்துத்தான் தேரும். அதனால் நமக்கு இது போன்ற வரலாற்றுகளை சொல்லி சொல்லி நீ அச்சம் பாவத்தை செய்திடாத, பாவத்தை செய்திடான்னு நம்மளை அச்சத்தோடு வளர்த்து வந்தாங்க. நீ பாவமாவது புண்ணியம் விட்றா பார்த்துக்கலாம், எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற இடத்த நகர்ந்ததுனால பல்வேறு சூழல்கள் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்கிறோம். எனவே அந்த வரலாற்றை தான் இங்கே எடுத்து காட்டுகிறார். ஓடிய தேர்கால் உயிர் போன கன்றாலே நீடு பெறும் பாவம் இற்றே நீங்கும். இப்போ இந்த மைனை தண்டித்து விட்டால் அவன் நரகத்துக்கு போக மாட்டான். இப்போ நீங்கள் சொல்லுங்க, மனுநீதி சோழர் மைந்தனுக்கு உதவி செய்தாரா இல்லை மைந்தனை கொன்றாரா? இல்லை, உதவிதான் செய்தார். அதை தான் சொல்றார். எனவே இந்த சிந்தனையை அந்த அறநெறி போலவும் நஞ்சனைய சிந்தை நமன் தூமர் வெஞ்சினத்தால் அல்லல் உறுத்தும் கொடிய கோபம் கொண்டு இத்தகைய துன்பங்களை கொடுத்தாலும் அரு நரகம் கண்டு நிற்கை வல்ல கருணை மரம் போற்றி. அரிய நரகத்தில் உயிர்கள் துன்புறுவதைக் கண்டும் அவ்வுயிர்களுக்கு தாயும் தந்தையுமான சிவம் சக்தி உயிர்களின் மலவேதனையை இத்தண்டனைகளால் நீக்கினால் போதும் என்ற மகிழ்வுடன் கண்டு நிற்கும் கருணை மரம் எம்மை காப்பதாக என்று இந்த பகுதியில் ஆசிரியர் எடுத்து காட்டியிருக்கிறார். எனவே இப்போ நமக்கு ஒருவாறு ஒரு வகையில் ஒரு கதையை அப்படியே சொல்வது போல சொல்லி வந்திருக்கிறார். ஒரு கதைன்னா என்ன கதை? நம்ம கதை இல்லைங்களா? நம்ம கதை. நம்ம வந்தோம், பிறந்தோம், வாழ்ந்தோம், செத்தோம், நரகத்துக்கு போனோம், சொர்க்கத்துக்கு போனோம், நரகத்துக்கு போனோம், சொர்க்கத்துக்கு போனோம், சுற்றி சுற்றி வந்தாச்சு. இப்போ நமக்கு எந்த இடத்துல இருக்கிறோம்? நான் போகாத உலகம் இல்லை, நான் பிறவாத பிறவி இல்லை, நான் தின்னாத உயிர்கள் இல்லை, என்னை தின்னாத உயிர்கள் இல்லை, நான் பெறாத தாயும் தந்தையும் இல்லை, என்னை பெறாதவர் தாயும் தந்தையும் இல்லை அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி வந்து நிற்கிறோம். அப்போ நாம் இதுகாரும் செத்து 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 பிறந்த எண்ணிக்கை கோடிக்கணக்கான பிறவிகள். இதை ஏங்க சாமி இந்த ப்ராசஸ் இப்படி வச்சிருக்கிறார்? வேற ஒன்றும் இல்லை, இதை சுத்த விட்டாதான் இதில் இருக்கிற அழுக்கு போகும்னு அவனுக்கு தெரியுது. எது போல துணியில் இருக்கிற அழுக்கை நீக்க சோப்பு தூளை போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி இது நல்லா இருக்க மூடி விட்டு சுவிட்சை ஆன் பண்ணா சுத்து சுத்துன்னு சுத்துதா இல்லையா? ஆமாம், சுற்றி முடிச்சுட்டு என்னாச்சு? அழுக்கு காணாமல் போயிடுச்சு.
இப்போ அந்த துணி போல உயிர், துணியில் இருக்கிற அழுக்கு போல ஆணவ மலம், ஆணவ மலம் என்கிற அழுக்கை நீக்கிறதுக்கு மாயை என்கிற சோப்பு தூளை கூட்டி வினை என்கிற சுழற்சியில் சுழல விட்டார் பாருங்க, சட்டை தூய்மையாக போயிடும். அப்போ தூய்மை ஆயிடுச்சு, அழுக்கு நீங்கிச்சுன்னா விட்டுருவாரா என்ன? அதுக்கப்புறம் தான் எடுத்து புழிஞ்சுவார். புழிஞ்சொன்னி போதுமுடா சாமி விட்டுவார், எடுத்து காய போடுவார். காஞ்ச பிறகு எடுத்து அயன் பாக்ஸில் வச்சு தேய் தேய்னு தேய்ப்பார் பாருங்க. அப்புறமேல் ஒரு நாளைக்கு சட்டை போட்டால் என்ன அழகாக இருக்குது பாரு சட்டை. இந்த சாதாரண துணிக்கு இத்தனை ப்ராசஸ்ன்னு சொன்னால் நம்மகிட்ட கொட்டி கிடக்கிற அழுக்குக்கு நம்மளை எத்தனை சுற்று சுற்றுறது, நல்லா சுத்த வேண்டியதான். எனவே நம்ம அந்த சுழற்சி தான் நம்ம என்ன செய்கிறது, அந்த அழுக்குலேருந்து நம்ம வெளியே அதனால் அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுஅழுக்கு மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புனலைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால். அது என்னைய விலங்கு மனம்? அனிமல் மனம் இல்லை, விலகி நிற்கிற மனத்தால், விலகு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி. இந்த சுற்றி சுற்றி வந்த அந்த சுழற்சியைத்தான் திருவாசகத்தில் பல இடங்களை காட்டியிருக்கிறார். திருவாசகம் மட்டுமல்ல, எல்லா அருளாளரும் அதை குறித்திருக்கிறார். எனவே நமக்கு இறப்பு பிறப்பு பிறப்பு இறப்பு என்பது சுழற்சி முறை. இந்த சுழற்சியில் சுழல சுழல அறிவு என்பது வளர்கிறது, அறியாமை என்பது தேய்கிறது. அது ஞானம் பெறுபவனுக்கு இந்த சுழற்சி தேவையில்லை, அவன் அதை வெளியிருந்து கொண்டு வரணும். அதனால தான் அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றான்னு சொல்லலை, மரணம் பிறப்பென்று இவையரனின் மயக்கு அறுத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பினார். நீங்களாம் சுத்துறவங்க சுத்துங்க, எல்லாம் தூக்கி வெளியே போட்டாருன்ட்டார். கரங்கோலை போல்வதோர் காய பிறப்போடு இறப்பு என்னும் இரண்டு அச்சம் தவிர்த்து என்னை ஆண்டு கொண்டான். தம்பி இனி உனக்கு மரணம் இல்லை, தம்பி இனி உனக்கு பிறவி இல்லை. ஏன்? பிறப்பில்லாதனால மரணம் இல்லை. இதெல்லாம் மாணிக்க வாசகர் இறைவன் செய்தான் என்று குறித்திருக்கிறார். நமக்கும் செய்வார். அதுக்கு என்ன வேணும்? நாம் கொஞ்சம் கொஞ்சமாக புண்ணியத்தை பண்ணிக்கிட்டே வரணும். அப்படி வந்தோம்னா என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குனி. வினை ஒத்த பின், வினை ஒத்து போகணுமே. எப்போ ஒத்து போகிறது? இருவினை ஒப்பு நிகழும் காலத்து அது நிகழும் என்பதைத்தான். அப்போ இப்படி பிறப்பு என்கிற சுழற்சியில் ஏன் சுழல வைக்கிறார் அப்படின்னு கேட்டால், பக்குவம் ஏற்படுவதற்காக.
அப்போ சுற்றி சுற்றி வந்தால் ஒரு பக்குவம் நிகழுமா? ஆம். அதைத்தான் அடுத்த பகுதியில் சொல்கிறார். அப்படியே அந்த பகுதி பாருங்க, பக்கம் 36. பல்லுயிர்க்கும் இன்ன வகையால் இருவினைக்கண் நின்றறுத்தி முன்னை முதல் என்ன முதல் இல்லோன் நல்வினைக்கண் எல்லா உலகும் எடுப்புண்டு எடுப்புண்டு செல்காலம் பின் நரகம் சேராமை நல்ல நெறி எய்துவதோர் காலம் தன் அன்பரை கண்டு இன்புறுதல் உய்யும் நெறி சிறிதே உண்டாக்கி பையவே மட்டாய் மலராய் வருநாளில் முன்னை நாள் மொட்டாய் உருவாம் முறை போல கிட்டியதோர் நல்ல பிறப்பில் பிறப்பித்து நாடும் வினை எல்லை இரண்டும் இடை ஒப்பில் பல்பிறவி அத்தமதில் அன்றோ அளவு என்று பாத்திறந்து சத்தி பதிக்கும் தரம் போற்றி. இதுதான் இந்த இறை என்கிற பொருளை உணர்கிற காலம் மெல்ல வாய்க்கும்னு சொல்ல வந்திருக்கிறார். இதான் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான், முடியல சாமி அப்படின்னு ஒரு கதறார் பார்த்தீங்களா? அதுதான் இங்கே அப்படியே உரை பாருங்க. பல்லுயிர்க்கும் இன்ன வகையால் இருவினைக்கண் நின்று அருத்தி, இதுவரை கூறப்பட்ட முறையில் எது சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகமெல்லாம் காத்தருளி பல உயிர்களுக்கும் கட்டுநிலை பெத்த நிலை நீங்கும் வரையில் இருவினை பயன்களை நுகரச் செய்து முன்னை முதல் என்ன முதல் இல்லோன், யாரு தனக்கு மேலே ஒருத்தன் இல்லை என்று சொல்லக்கூடிய முதல்வனாகிய சிவபெருமான். எனவே தனக்கு மேல் ஒருவன் இல்லாத எங்கள் எல்லா உலகுக்கும் முதல்வனாகிய இறைவன் நல்வினைக்கண் எல்லா உலகும் எடுப்புண்டு எடுப்புண்டு. நீங்கள் செய்த புண்ணியத்தின் பயனாக சொர்க்கமான உலகங்களை எத்தனை உலகம் இருக்குதோ அங்கெல்லாம் போய் போய் வந்து எடுப்புண்டு எடுப்புண்டு உயிர்களை ஈடேற்றும் இருவினைக்கு இருப்பிடமான மாயா உலகங்களில் மாறி மாறி வருகின்ற முறையில் செல் காலம் ஐந்தொழிலை நிகழ்த்தும் காலத்தில் பின் நரகம் சேராமை, ஐந்தொழிலை நிகழ்த்தும் காலத்தில் அத்தகைய உயிர் பின்பு நரகத்துக்கு செல்லாமல் நல்ல நெறி எய்துவதோர் காலம் தன் அன்பரை கண்டு. ரொம்ப அருமையான தொடருங்க. அப்படி உரை பாருங்க. முத்திக்கு செல்லும் நிலை உண்டாகும் காலத்தில், நீங்கள் முத்தியை நோக்கி பயணப்பட போகிறீர்கள் என்பதுக்கு ஒரு சிம்டம்ஸ் இருக்குது. எது? திருநீரையும் உத்தராக்கத்தையும் பார்த்தா கும்பிடு போடுற வாய்ப்பு கிடைச்சுன்னா நீ முத்தி பயணத்துக்கு தயாராகிட்டேன்னு அர்த்தம்ண்டார்.
அருமையான தொடருங்க. ஏன் சில பேர்த்துக்கு கையெடுத்து கும்பிட வரமாட்டேங்குது? இன்னும் அந்த முத்தி பேற்று போகிற காலம் இன்னும் வரல. அதனால அவங்க அதை வேடத்தை வணங்கவும் மாட்டாங்க. ரெண்டாவது பரிகாசம் செய்வார்கள் அல்லது பழிப்பார். அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது. நாம் கோவப்பட்டாலும் ஒன்றும் நடக்காது. வருத்தப்பட்ட ஏன் அவங்கெல்லாம் அங்கே போயிட்டு திருந்தி வர்றவங்க. எங்கே அந்த நரகத்துக்கு போய் அங்கே போன யமதேவன் கேட்பான், ஏண்டா திருநீர் பூசி ஆளை பார்த்தா உனக்கு அவ்வளவு இதாக போச்சு, அவனுக்கு வச்சு நாலு அமுத்து அமுத்து அவன் வச்சு நாலு சேர்த்து அமுத்துவான் பார்த்தீங்களா. அப்போ இனிமேல் திருநீரை பார்த்தா கும்பிடு போட்டுருவேன் போட்டுருவேன் போடு முதல்ல இப்போ முதல்ல அப்போ வச்சு அமுத்தி விடுவான் பார்த்தீங்களா. அப்புறமேல் வந்து அப்போ திருநீரை பார்த்தா ஒரு கும்பிடு போடுற பிறகு அறிவு அப்போ தான் வரும். ஏன் நமக்கும் அங்கெல்லாம் போயிட்டு வந்தவங்க தான் இப்போ வந்திருக்குது நமக்கு. நீங்கள் என்னமோ வாராத ஆளை பார்த்து நினச்சிருக்கீங்க. நாமெல்லாம் நரகத்தை ஏற்கனவே போயிட்டு வந்துட்டோம். எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு நிறையா இருப்பதனால ஐயா ஆளை விடுங்க, நாங்கள் வரல, இப்போவே வேடத்தை பார்த்தா கும்பிடு போட்டுறேன். பக்தியில் போட்டோமோ இல்லை பயத்திலேயாவது போட்டோமா இல்லையா? போட்டோம் ஐயா, தப்பிச்சோம்டா சாமி, ஐயோ ஒரு கும்பிடை போட்டு வை நரகத்துக்கு போகாமல் இருக்கலாம் அப்படி ஒரு கும்பிடை போட்டோம். இந்த பயந்து பயந்து கும்பிட்டது தான் ஒரு நாள் பயபக்தியாக மாறிடுச்சு. இது நமக்கே இதுதான் சட்டம்னா அப்புறம் மற்ற ஆளுக்கு என்னது? அவங்க இனிமேல் போய் வருபவர்கள், நாம் போய் வந்தவர்கள், இவ்வளோ வித்தியாசம் வேறு. நம்ம நரகத்துக்கு போய் அனுபவிச்சதுனால ஒரு சாமி இந்த துன்பம் வேண்டாமடான்னு இப்போ கும்பிடு போடுறோம். மறந்து. ஏன்னா நம்ம இது சொல்லும்போது நமக்கு என்ன தெரியுமா தோணும்? ஏய் நமக்கு ஒரு 4 பேர் இருக்கிறாங்க, அவனெல்லாம் குறித்து வச்சுருப்போம், அவன்லாம் போயிட்டு தான் வரப்போகிறான், ஏய் நாம் போயிட்டு வந்தால்தாயா அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நம்ம அங்கே போனங்காட்டி தான் இன்றைக்கி வேடத்தை அணிந்து கொள்கிற வாய்ப்பும் வேடத்தை கண்டால் வணங்குற வாய்ப்பும் வந்திருக்கு. இல்லைன்னா இன்னைக்கு லிஸ்ட்டில் நாம் அந்த லிஸ்ட்டில் தான் இருந்திருப்போம். இன்றைக்கி ஏன் இந்த அறிவு நமக்கு வந்துச்சு? நமக்கு ஏற்பட்ட அனுபவம் இந்த அறிவை கொடுத்துருக்கு. அவங்களுக்கு இன்னும் அந்த அனுபவம் வாய்க்கல, நல்ல பட்டு அறிந்து திருந்த போகிறாங்க, விட்டுட வேண்டியதான். எனவே அது சொல்ல நல்லதொரு காலம், நல்ல காலம் வந்துருச்சு, நல்ல காலம் வந்துருச்சுன்னு குழு குழு அடிக்கிறான் பாருங்க. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் திருவேடத்தை கண்டா வணங்குனீங்கன்னா நல்ல காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். சார் எனக்கு எப்போ சார் நல்ல காலம் வரும்? திருநீரை பார்த்தா கும்பிடுவியா? ஐயா உளுந்து கும்பிடுவேன், நல்ல காலம் நல்ல உடனே வந்துருச்சு போ அப்படின்றலாம். இதான் சொல்றார், நல்ல காலம் எய்துவதோர் தன் அன்பரை கண்டு. அப்படியே உரை பாருங்க. முத்திக்கு செல்லும் நிலை உண்டாகும் காலத்தில் மெய்யடியாரை கண்டபோது இன்புறுதல் உய்யும் நெறி சிறிதே உண்டாக்கி. பெருசாலாம் இல்லை, கொஞ்சமா பாருங்க. முதல்வனாகிய தன்னையே கண்டது போல் அவ்வுயிர் இன்புற்று அம்மெடி மெய் அடியார் ஏவின பணிகளை மகிழ்வுடன் ஏற்றுச் செய்யுமாறு சிறிது அளவு நல்லறிவு உண்டாக்கி.
அப்போ நமக்கு இந்த அறிவு இன்று வாய்த்திருக்கிறது என்று சொன்னால், நாம் நரகம் முதலானவற்றுக்கு போய் போய் வந்த காரணத்தினால இந்த நல்லறிவு நமக்கு வாய்த்திருக்கிறது. எனவே நாம் அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். எங்கே வீடு பேற்றை நோக்கி பயணத்துக்கு நாம் போக வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். அவங்க இன்னும் அந்த இடத்துக்கு போய் வாராத காரணத்தினால அவர்களுக்கு வேடம், கோயில், தெய்வம் இதெல்லாம் ஒரு தேவையில்லாத பொருளாக போயிருக்கலாம், அல்லது வேறு வகையில் அவங்க நினைக்கலாம். அது அவங்க பாடுங்க. நம்ம பாடு நம்மளை காப்பாற்றி விட்டுருக்கிறான், வணங்க வைத்திருக்கிறான். இந்த வாய்ப்பை பிடித்து கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பு நல்லதொரு வாய்ப்பு. இதை பிடித்து கொண்டால் நாம் இன்னொரு தாயின் கருவுக்கு செல்லாமல் இருக்கிற வாய்ப்பு விரைவில் அமையும் என்பதைத்தான் இனி அடுத்த வர பகுதியில் சொல்லப் போகிறார். உணவு இடைவேளைக்கு பிறகு 2:30க்கு மீண்டும் நாம் சிந்திப்போம். காலை அமர்வை இறைவனுடைய திருவருளால் இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம்.